வணக்கம் நண்பர்களே. திருப்பூரிலிருந்து உடுமலை போகிற வழியில் வரதராஜபுரம்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அங்கே தொண்ணூத்தஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. வரதராஜபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்துங்க உடுமலை போகிற வழியில் ஒரு ஐநூறு மீட்டர் போய் அப்படியே இடது பக்கம் கிழக்க திரும்பினோம் அப்படின்னா மெயின் ரோட்டிலிருந்து ஒரு முந்நூறு மீட்ரு தூரத்தில் தான். இந்த மண் சாலையில் அப்படியே போனோம் அப்படின்னா மெயின் ரோட்டிலிருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்துடுங்க. இதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. அப்படி இதுக்கு கொஞ்சம் தெம்பரம் போனோம்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. அந்த வீடுகள் மத்தியிலையுமே ஒரு பதினெட்டு அடி தடம் இந்த பூமிக்கு உண்டுங்க. அருமையான விவசாய பூமி. எதிர்கால முதலீட்டுக்கு தாராளமாக வாங்கி போடலைங்க. பக்கத்துலலாம் நிறைய வீடுகளும் இருக்குது. பக்கத்தில் புதுசாக லேஅவுட்டு குடியிருப்பு பகுதியும் உருவாகிட்டு வருதுங்க. அங்கெல்லாம் வந்து சென்ட் நாலு லட்சம் ரூபா போகுது. இது விவசாய பூமி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விலை குறைச்சி அனுசரித்து பேசலாம். உடன்கரையும்னா அனுசரித்து கொடுப்பாங்க. விருப்பம் இருக்கிறவங்க கீழே அவங்களோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறோம். அவங்கள நீங்களே நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். நன்றி.